Welcome to Shristi Farms. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேமோர் கரைசல் வந்து எப்படி செய்கிறது, அந்த தேமோர் கரைசல் வந்து செடிகளுக்கு எப்போ கொடுக்கணும், அதனால் என்னென்ன பயனளிக்கும் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேமோர் கரைசல்ன்றது ஒன்றும் இல்லை, தேங்காய் பால் ப்ளஸ் மோர். மோர் வந்து நல்லா புளித்த மோராக இருந்ததுன்னா தேங்காய் பால் உடனே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கலந்து வந்து நம்ம அந்த கலவையை வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்து வந்து மோரையும் ப்ளஸ் தேங்காய் பாலையும் கலந்து நல்லா ஒரு 5 to 7 நாள் நல்லா புளிக்க வச்சு வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து எந்த ப்ரொப்போர்ஷனில் கலந்துக்கணும்னா, ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு இந்த ரெண்டு கலவையும் ஈக்குவலாக கலந்த கலவை வந்து தேங்காய் பால் ப்ளஸ் புளித்த மோர் கலந்தது வந்து 500 ml வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டேங்க்குக்கு வந்து ஒரு 750 ml வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எந்த ஸ்டேஜில் வந்து நம்ம யூஸ் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் வர செடிகளில் வந்து பூக்கள் வர்ற தருணம், பூக்கள் பிடிக்காமல் இருக்குது, பிஞ்சு உதிருது அப்படின்ற ஸ்டேஜில் வந்து நம்ம தேமோர் கரைசல் வந்து கொடுத்தோன்னா அந்த பிஞ்சு உதிர்தல் வந்து கம்மியாகும். அதே மாதிரி பூக்களும் வந்து நிறைய பூக்க ஆரம்பிக்கும். இது வந்து செடிகளுக்கு மட்டும் இல்லாமல் மரங்களுக்கும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போல்லாம் மாங்காய் சீசன் இருக்குது. ஸோ அதுக்கெலாம் நம்ம பயன்படுத்தினோன்னா வந்து நிறைய உதிர்ற தன்மை வந்து ரொம்ப கம்மியாகும். ஸோ அந்த ஸ்டேஜில் கொடுத்தோன்னா பெனிஃபிட் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து புளித்த மோர் அடிக்கிறனால வந்து பூச்சி மேலாண்மையும் இது பண்ணுது. இது வந்து இந்த பூக்கள் பூக்கிறதுக்கு வந்து தூண்டி வந்து நிறையா பாலினேஷன் ஆகி மேல் ஃப்ளார்ஸும் உண்டாகி நம்மளுக்கு வந்து செடிகளில் வந்து நிறைய பூக்களும் காய்ப்பும் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இயற்கை முறையில் ரொம்ப எளிய முறையில் செய்யக்கூடிய ஒரு கரைசல் தான் இது. அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி வந்து பயன்பெறலாம். Thank you.